உளவு பார்க்கும் ஏலியன் ஸ்பேஸ் ஷிப், பூமி பாதுகாப்பு சிஸ்டத்தை ஆக்டிவேட் செய்த நாசா. என்ன நடக்கிறது? நம்முடைய பூமிக்கும் சூரிய குடும்பத்திற்கும் கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாமல் ஒரு விண்கல் திடீரென உள்ளே வந்திருக்கிறது. தற்போது நமது சூரிய குடும்பத்தில் ரவுண்ட் அடித்துக் கொண்டிருக்கும் இந்த விண்கல் இன்னமும் மர்மமானதாகவே இருக்கிறது. ஏனெனில் இது ஏலியன் ஸ்பேஸ் ஷிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் இதை எதிர்கொள்ள பூமி பாதுகாப்பு சிஸ்டத்தை நாசா ஆக்டிவேட் செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விண்கல்லுக்கு 31 அட்லாஸ் என பெயரிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து வீடியோ ஒன்றை வெளியாகியிருக்கிறது. அதில் 3I atlas விண்கல்லுடன் ஒரு பெரிய கப்பல் செல்வதாக காட்டப்பட்டுள்ளது. இந்த விண்கல் இயற்கையானது அல்ல, இது வேற்று கிரக தொழில்நுட்பம் என்றும் சிலர் கருதுகின்றனர். இருப்பினும் இந்த வீடியோவின் உண்மைத்தன்மை இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. நமது பூமியை விண்கற்கள் சில தாக்கியுள்ளன. இதுபோன்ற ஆபத்தான விண்கல்லை கண்காணிக்கும் பணியை மேற்கொண்டு வரும் விண்கல் எச்சரிக்கை வலை அமைப்பும் நாசாவும் 3I atlas விண்கல்லை கண்காணிக்கும் பணியை தொடங்கியுள்ளன. ஒரு விண்கல்லை இவ்வாறு விரிவாக கண்காணிப்பது இதுவே முதல் முறை. இதில் ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி என்னவெனில், இந்த விண்கலம் பூமிக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாது என்பதுதான். நாசாவையும் இதை உறுதி செய்திருக்கிறது. 3I atlas விண்கல் கடந்த ஜூலை 1ஆம் தேதி அட்லாஸ் தொலைநோக்கி அமைப்பு மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் பாதை சூரிய மண்டலத்திற்கு வெளியே உள்ள ஒரு ஹைப்பர்போலிக் பாதை என்பதால் இது சூரிய மண்டலத்தை சாராத விண்கல் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது அக்டோபர் 29, 30 தேதிகளில் சூரியனை மிக அருகில் கடந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூரியனை தாண்டி வரும் இது டிசம்பர் 19ஆம் தேதி பூமிக்கு மிக அருகில் கடந்து செல்லும். ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி மேற்கொண்ட ஆய்வில் இந்த விண்கல்லில் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகவும் நீர்ச்சத்து குறைவாகவும் இருப்பது தெரியவந்துள்ளது. சில ஆராய்ச்சியாளர்கள் இது நம் சூரிய குடும்பத்தை விட பழமையானது என்றும் சுமார் 7 பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்றும் கருதுகின்றனர். இது சூரிய குடும்பத்திற்கு வெளியே இருந்து வருவதால் மற்ற நட்சத்திர மண்டலங்களில் உள்ள பொருட்களை பற்றிய அரிய தகவல்களை இது வழங்கலாம். ஏலியன்கள் குறித்த பேச்சுக்கள் வேடிக்கையாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் ஏலியன்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஏனெனில் இந்த பிரபஞ்சத்தில் பல லட்சம் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கின்றன. நமது சூரியனும் ஒரு நட்சத்திரம்தான். சூரியனை சுற்றி 8 கோள்கள் இருப்பதை போன்ற மற்ற நட்சத்திரங்களை சுற்றி கோள்கள் இருக்கின்றன. இதில் சில கோள்களில் நீர் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதில் உயிர்கள் இருக்கலாம். சிம்பிளாக சொல்வதெனில் ஏலியன்கள் இருக்க 100% வாய்ப்புகள் இருக்கின்றன என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அப்படியெனில் 3I atlas விண்கல் நிச்சயம் கண்காணிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான்.